வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பதினைந்து பேரை பலியெடுத்த கோர விபத்து, மேலும் பலர் ஆபத்தான நிலையில். கடும் இருளிலும் மீட்பு பணி, சடலங்களை தோளில் சுமந்து வந்த மக்கள். எல்ல விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு உதவ தயார் நிலையில் இரு ஹெலிகாப்டர்கள். பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டதால் நாமலேன் கலவரமடைகின்றார் அமைச்சர் நலிந்த சாடல். பெக்கோசமன் மனைவியிடம் கைப்பற்றப்பட்ட தங்க நகைகள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அதிகபட்ச அரிசி விலையை மீறுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. கொழும்பின் பல பகுதிகளில் நாளை ஒன்பது மணித்தியாலங்கள் நீர்வெட்டு. பல்கலைக்கழக கட்டமைப்பை விட்டு வெளியேறிய ஆயிரத்தி ஐநூறு விரிவுரையாளர்கள், ஏற்பட்டுள்ள சிக்கல். அரசாங்கத்தின் தன்னிச்சையான நடவடிக்கைகளை எதிர்த்து ஒன்றிணையுமாறு அழைப்பு.
எல்ல வெள்ளவாய வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கல் பகுதியில் நேற்றிரவு பேருந்து ஒன்று சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து பாரிய விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் பத்து பேர் நிலைமை மோசமாக இருப்பதாக தெரிய வருகின்றது.
காயமடைந்த மேலும் பத்து பேரின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக பதுளை மருத்துவமனையின் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். காயமடைந்தவர்களில் எட்டு சிறுவர்கள் இருப்பதாகவும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை என்றும் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்தார். இன்று அதிகாலை நான்கு மணி வரை காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் தேடும் நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இடிபாடுகளுக்கிடையில் மேலும் உடல்கள் இருக்கலாம் என்ற சந்தேகம் இருப்பதாகவும் மருத்துவர் தெரிவித்தார். விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை பதினாறாகவும் அதிகரித்துள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவில் எத்தனை பேர் சிகிச்சை பெறுகிறார்கள் என்பதை இன்னும் சரியாக சொல்ல முடியாதென்றும் பிற்பகலுக்கு சரியான எண்ணிக்கை அறிவிக்கப்படும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். விபத்தில் சிக்கிய பேருந்தின் ஓட்டுநருடன் முப்பது பயணிகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி உட்பட ஆறு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஆறு பெண்கள், ஐந்து ஆண்கள், மூன்று சிறுவர்கள் மற்றும் இரண்டு சிறுமிகள் சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து பயணிகளை மீட்க உதவிய இருவரும் காயமடைந்து சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உடல்கள் தியத்தலாவை, பதுளை மற்றும் பண்டாரவளை மருத்துவமனைகளில் பிணவறைகளில் வைக்கப்பட்டுள்ளன. விபத்துடன் தொடர்புடைய ஜீப்பின் சாரதி கைது செய்யப்பட்டு எல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை விபத்தின் தற்போதைய நிலையையும் விபத்து ஏற்பட்ட பகுதியையும் காட்டும் காணொலி தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தை தொடர்ந்து கையடக்க தொலைபேசி வெளிச்சத்தில் மக்கள் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட விடயம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மீட்பு குழுவினரின்றி போராடிய சந்தர்ப்பத்தில் இந்த இரவில் யாரால் சென்று காப்பாற்ற முடியும் என வினவிய போது பிரதேச மக்கள் நாங்கள் சென்று மீட்கின்றோம் என தைரியமாக தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கயிறுகளுடன் சென்று பல மணி நேரம் போராடிய மக்கள் சடலங்களை தோளில் சுமந்து கொண்டு வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து ராணுவத்தினரால் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. விபத்தில் காயமடைந்தவர்களை காப்பாற்ற சென்ற இருவரும் சம்பவத்தில் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதிக இருள் சூழ்ந்த பகுதியில் அந்த பகுதி மக்கள் காப்பாற்ற முன்வந்ததற்கு போலீசார் நன்றி தெரிவித்துள்ளனர்.
எல்ல வெள்ளவாய விபத்தில் காயமடைந்தவர்களை மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வருவதற்கு இரண்டு வானூர்திகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை அறிவித்துள்ளது.
நேற்றிரவு எல்ல வெள்ளவாய வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவும் தேவையான உதவிகளை வழங்குவதற்காகவும் இலங்கை விமானப்படையின் தியத்தலாவ விமானப்படை தளத்தில் ஒரு ரெஜிமெண்ட் சிறப்பு படை மீட்பு குழுவுடன் ஒரு எம்ஐ பதினேழு வானூர்தியும் வீரவில விமானப்படை தளத்தில் மருத்துவ பணியாளர்களுடன் ஒரு பெல் நானூற்றி பன்னிரண்டு வானூர்தியும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை அறிவித்துள்ளது. இந்த விமானங்கள் பலத்த காயமடைந்தவர்களை கொழும்புக்கு வானூர்தி மூலம் கொண்டு செல்ல அல்லது தேவையான எந்த ஒரு மீட்பு நடவடிக்கையிலும் உதவ தயாராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேசியாவிலிருந்து பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டமை சாதாரண விடையல்ல. இந்த விடயம் தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ ஏன் கவலை அடைகின்றார் என்பது எமக்கு தெரியும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்தோனேசியாவில் இருந்து பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டமையை சாதாரணமாக கருத வேண்டாம். எமது குற்றப்புலனாய்வு பிரிவினர், இருநாட்டு போலீசார், சர்வதேச போலீஸ், இந்திய புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல தரப்பினரின் அர்ப்பணிப்பான சேவைக்கமையவே இவை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஐவரையும் நாட்டிற்கு அழைத்து வருவதென்பது சாதாரண விடயமல்ல. இதனைவிட பாரிய குற்றங்கள் தொடர்பில் அறிந்திருப்பதால் நாமல் ராஜபக்சவுக்கு இது சாதாரண விடயமாக இருக்கலாம். எனவே இது அவர்களுக்கு சிறிய விடயமாக இருந்தாலும் நாட்டிற்கு பெரிய விடயமாகும். அடுத்த கட்ட விசாரணைகளில் வெளியாகவிருக்கும் தகவல்களில் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் உட்பட பலரது தகவல்களும் வெளியாகும். படிப்படியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்கமைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் போலீசாரும் மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்குவர். சிலரது தனிப்பட்ட தகவல்களை பாதுகாக்க வேண்டியது அவசியமாகும். இந்த விடயத்தில் நாமல் எதற்காக இந்த அளவுக்கு கலவரமடைந்தார் என்பது எமக்கு தெரியும். குற்றங்களுடன் தொடர்பற்ற எவரும் வீணாக கலவரமடைய தேவையில்லை. மாறாக வேறு தகவல்கள் தெரிந்திருந்தால் அவற்றை போலீசாருக்கு வழங்குவது சிறந்ததாகும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
இந்தோனேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான பெக்கோசமனின் மனைவியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்க நகைகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நாற்பது பவுன் தங்க நகைகளை தேசிய ரத்னக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபைக்கு அனுப்பி பகுப்பாய்வு அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சந்தேக நபர் தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கையையும் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் விசாரணை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக இந்தோனேசியாவில் இருந்து தமது மூன்று வயது குழந்தையுடன் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட குறித்த பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தாம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போது தம் குழந்தையை தமது தந்தையிடம் ஒப்படைக்குமாறு பெக்கோசமனின் மனைவி நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார்.
அரிசி வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினர்களும் சட்டத்திற்கு இணங்கி வர்த்தமானி விலைகளை பராமரிக்க பொறுப்புடன் செயல்படுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கோரியுள்ளது.
நுகர்வோர் விவகார அதிகார சபையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் மாதம் வரை முன்னெடுத்த சோதனைகளூடாக நீதவான் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் மூலம் இருநூற்றி பதினோரு மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட மொத்த சோதனைகளின் எண்ணிக்கை பதினான்காயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு ஆகும். அதன்படி அரிசி சந்தைகளில் இரண்டாயிரத்தி எண்ணூறு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை தொடர்பான தொள்ளாயிரத்தி பதினைந்து சோதனைகளும் அடங்கும். இந்த அரிசி சோதனைகள் தொடர்பாக நீதிமன்றங்களால் தொண்ணூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பது நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் கீழ் ஒரு கடுமையான குற்றமாவதுடன் குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். நிறுவனங்களுக்கு குறைந்தபட்ச அபராதம் ஐந்து லட்சம் ரூபாய் ஆவதுடன் நீதிமன்றங்களால் ஐந்து மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்க அதிகாரம் உள்ளது.
அரிசி வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினர்களும் சட்டத்திற்கு இணங்கி வர்த்தமானி விலைகளை பராமரிக்க பொறுப்புடன் செயல்படுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கோரியுள்ளது.
கொழும்பு மாவட்டத்தின் பல பகுதிகளில் நாளை முற்பகல் பத்து முப்பது மணி முதல் ஒன்பது மணித்தியாலங்கள் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட உள்ளது.
அதன்படி கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரையான பகுதிகளுக்கு நீர் விநியோக தடை மேற்கொள்ளப்படும். அத்துடன் பத்தரமுல்லை, பெலவத்த, கொஸ்வத்த, தலவத்துகொட, கோட்டை, ராஜகிரிய, மெரிகான, நுகேகொடை, நாவல, மகரகம, பொரலஸ்கமுவ, ரத்மலானை, தெஹிவளை மற்றும் மொரட்டுவை ஆகிய பகுதிகளிலும் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படவுள்ளது. அத்தியாவசிய திருத்த பணிகள் காரணமாகவே ஒன்பது மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோக தடையை அமுல்படுத்த உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது.
சுமார் பதிமூவாயிரம் விரிவுரையாளர்கள் இருக்க வேண்டிய இலங்கை பல்கலைக்கழக கட்டமைப்பில் தற்போது ஆறாயிரத்தி ஐநூறு விரிவுரையாளர்கள் மட்டுமே இருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
பல பல்கலைக்கழகங்களில் மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம் போன்ற பீடங்களில் நிலைமை மோசமாக உள்ளதாகவும் பேராசிரியர் பிரகீத் வீரதுங்க தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலை காரணமாக பல பட்டப்படிப்புகளின் கற்பித்தல் மற்றும் மதிப்பீட்டு நடவடிக்கைகளில் சிக்கல்கள் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுக்கு போதுமான வசதிகள் மற்றும் சம்பளம் இல்லாததே இந்த நிலைமைக்கு காரணம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள சில சிக்கல்கள் குறித்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு தற்போது அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளது.
அரசாங்கத்தின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒன்றிணையுமாறு அனைவரையும் அழைக்கின்றோம் என முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார்.
முன்னிலை சோசலிச கட்சியின் கம்பஹா மாவட்ட பிரதான கட்சி காரியாலயத்தின் மீது செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் தொடர்பில் நேற்று போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே இவ்வாறு தெரிவித்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை கம்பஹா ஜக்கல பிரதேசத்தில் அமைந்துள்ள எமது கட்சி காரியாலயத்திற்கு பலவந்தமாக நுழைந்த அரசாங்கத்தின் குண்டர்கள் குழு காரியாலயத்தில் தங்கியிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அந்த இடத்தை கைப்பற்றியிருக்கிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் மஹிந்த ஜெயசிங்க உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் குழு ஒன்று இந்த தாக்குதலில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கின்றனர். இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று குறுகிய நேரத்திற்குள் பெருந்திரளான போலீசார் அந்த இடத்திற்கு வந்திருந்தனர். அதே நேரம் அங்கு வந்த போலீசார் செயற்பட்ட விதம் கேள்விக்குறியாம். விசேட அதிரடிப்படை பஸ் வண்டி ஒன்றும் வந்திருந்தது. இவ்வளவு பெரிய நடவடிக்கை ஒன்றை சில மணி நேரத்திற்குள் மேற்கொள்ள போலீசாருக்கு எங்கிருந்து கட்டளை வந்தது? எமது இந்த கட்சி காரியாலயத்தில் புத்தகங்கள், மடிக்கணினிகள் மற்றும் கட்சிக்கு சொந்தமான பொருட்கள் பாரிய அளவில் இருந்தன. இந்த பொருட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள போலீசாரிடம் கேட்டபோது அதற்கு இடமளிக்க முடியாது என்றார்கள். இது இரண்டு கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சினை, அதனால் போலீசாருக்கு இதில் தலையிட முடியாது என்றே அவர்கள் தொடர்ந்தும் தெரிவித்து வந்தனர். ஆனால் இந்த நடவடிக்கைக்கு அரசு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிரடிப்படை உள்ளிட்ட பாரிய அளவிலான போலீசார் வந்தார்கள்.
வீதி தடைகள் கொண்டு வந்திருந்தனர். அதனால் இது தொடர்பான தகவல்களை வழங்குமாறு கோரி போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் ஒன்றை கையளித்திருக்கின்றோம். பதினான்கு நாட்களுக்குள் இது தொடர்பான தகவல்களை எங்களுக்கு பெற்றுத்தரும் என நாங்கள் நம்புகிறோம். அத்துடன் தனியாருக்கு உரித்தான உடைமையொன்றுக்குள் பலவந்தமாக நுழைந்து அந்த உடைமைகளை பலவந்தமாக கைப்பற்றும் நடவடிக்கை ஒன்றையே அரசாங்கம் செய்திருக்கிறது. அதனால் அரசாங்கத்தின் இவ்வாறான தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒன்றிணையுமாறு அனைவரையும் அழைக்கின்றோம் என்றார்.
இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையிலான முதல் சுற்று அரசியல் ஆலோசனைக் கூட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது.
நாட்டிற்கு வருகை தந்துள்ள இத்தாலியின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் மரியா இத்ரிபோட்டிக்கும் இலங்கையின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவிற்கும் இடையில் இந்த ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்து வருடங்களின் பின்னர் இத்தாலியின் உயர்மட்ட பிரமுகர் ஒருவர் நாட்டிற்கு வருகை தந்துள்ள முதலாவது சந்தர்ப்பம் இதுவே என்பது குறிப்பிடத்தக்கது.
வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் வழக்குகள் தொடர்பில் முதல்கட்ட விசாரணைகளில் ஆறாயிரத்தி எழுநூறு பேரின் வழக்குகளை காணாமல் போனோர் அலுவலகம் நிறைவு செய்துள்ளது.
வலுக்கட்டாயமாக காணாமல் போனோரின் மொத்த எண்ணிக்கை பதினாறாயிரத்தி எழுநூறு என்றும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதியை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போனோர் அலுவலகத்தின் தலைவர் வழக்கறிஞர் மகேஷ் கட்டுலந்த குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் தொடர்பான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் பத்தாயிரம் வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் குறித்து விசாரிக்க ஒரு சிறப்பு திட்டம் நடந்து வருவதாக கட்டுலந்த மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.